அம்மா சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே, அவ பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. அவர் பெரிய கலைஞர் ஐயா.
ம்.
அண்ணனை பத்தி சொல்லணும்னா வார்த்தையிலே இல்லை, ரொம்ப பிடிக்கும் vijayakanth அண்ணாவை.
ம். ம்.
42 ப்ரோக்ராம் 43 ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
பண்ணி கொடுத்துருக்கீங்க.
வருஷம் 4 ப்ரோக்ராம் 5 ப்ரோக்ராம் கொடுத்துருவாங்க.
பண்ணிடுவீங்க. இப்போ தென்
இந்த அம்மா தான் வேணும்ன்றவாங்க. இன்னொரு எம்ஜிஆர் தான் சொல்லலாம்.
ம்.
அள்ளி கொடுக்கும் வள்ளல் அவர் தான்.
ம். ம்.
ஏலரிசி ஓவியமே ராசா எனக்கு வாய்த்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி இல்லை நானும் முத்திரைய பதித்தேனையா. வந்து எப்படின்னா அதான் கொடைவள்ளல்னு சொல்லிட்டோம் இல்லையா, அந்த மனசுல எந்த இது வஞ்சகம் எதுவுமே இல்லாம மக்களுக்காகவே அவர் சேவை செஞ்சவர்.
ம். ம். ம்.
அந்த செஞ்ச புண்ணியம்தான் கடவுளோட ஆசீர்வாதம் அனுகிரகம் அவருக்கு கிடைச்சிருக்கு.
அதனால கிடச்சி
ஒரு நெல்லை மாவட்டத்துக்குள்ளேயோ அல்லது தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளேயோ அப்படி இருந்தானா ஒரு 30 ரூபானா அந்த பக்தி தெம்மாங்கு ரெண்டும் கலந்து பண்ணுவேன். வெள்ள நல்ல குதிரையில கருப்பா குதிரையில கருப்பா குதிரையில வேட்டையாடி வாரானையா கருப்பேன் வாரானையா கருப்பா வாரானையா, கச்ச நல்ல இருக்க கட்டி கருப்பா இருக்க கட்டி இருக்க கட்டி அந்த கருங்கச்ச சுங்காலிட்டு கருப்பா சுங்காலிட்டு கருப்பா சுங்காலிட்டு வாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ஒண்ணு வரைக்கும் 1.5 வரைக்கும் பண்ணுங்கம்மா அப்படின்னா அதுக்கு தக்கன கொஞ்சம் வெரைட்டிஸ்களும் எப்படின்னா இந்த அழகராட்டம், கரகாட்டம், காவடி ஆட்டம், மானாட்டம், மயிலாட்டம், இப்படி நிறைய வெரைட்டிஸ் தெம்மாங்குல என்னென்ன இருக்கும்.
வெரைட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் கூடும்.
ஆமா ஆமா.
RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா தென்காசி மாவட்டம் sankarankovil ல இருக்கோம். இங்க நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா முக்கியமான ஒரு சீஃப் கெஸ்ட்டை பார்க்க வந்திருக்கோம். தென் தமிழகத்தின் LR ESWARI கலைச்சுடர் priya sakthi. அதாவது இவங்க என்ன அப்படின்னா தெம்மாங்கு கும்மி பாடல்ல வந்து மிகவும் தமிழகத்தில் தென் தமிழகத்தில் மிகவும் பேர் பெற்று சிறப்பா இயங்கிட்டு வராங்க. இவங்களுடைய பாடலை கேட்டு சாமி ஆடாதவங்க கூட சாமி ஆடிடுவாங்க. பக்தி இல்லாதவங்க கூட இவங்க பாடலை கேட்டா பக்தி வந்துடும். அந்த அளவுக்கு மிகவும் பிரபலியமானவர். இன்னைக்கு நம்மளை தான் அவங்கள தான் போய் பார்க்க போறோம். வாங்க, அவங்களுடைய பாடல் எப்படி இருக்கு, அவங்களுடைய வரலாறு, அவங்களுடைய பாடல்களை பத்தி நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அவங்கள பாக்குறது அந்த சாமியை நேரில் பாக்குற மாதிரியே இருக்குக்கா.
நன்றி.
இப்ப நீங்க சின்ன வயசுல இருந்தே இந்த பாட்டு கிராமிய பத்தி பாடல் பாடிட்டு இருக்கேன்றாங்க.
பக்தி. ஆமா,
நீங்க எந்த வயசுல இருந்து பாடியிருக்கீங்க, எங்கெங்க பாடியிருக்கீங்க கொஞ்சம் எங்களுக்காக சொல்லுங்க அக்கா.
நான் 5 வயசுல இருந்தே பாட ஆரம்பிச்சிருக்கேன். ஸ்கூல்ல இருந்தே. ஆனா ஸ்கூல்ல வந்து சரஸ்வதி பூஜை, விநாயகர் சதுர்த்தி இந்த டயத்துலலாம் கொஞ்சம் பாட வைப்பாங்க சாரு. அப்புறம் இந்த மழை எல்லாம் பெஞ்சானா அந்த நேரம் கொஞ்சம் கிளாஸ் அமைதியா இருந்தானா பிரியா ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அப்படி பாடி தான் நான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்.
உங்களுடைய பூர்வீகம் வந்து எங்க இருக்கீங்க?
என்னோட பூர்வீகம் வந்து பிள்ளையார் நத்தம், நான் பிறந்த ஊர். நான் அம்மா அப்பா பேர் வந்து, அம்மா பேர் வந்து ஆவுடத்தாய், அப்பா பேரு கந்தசாமி நாயக்கர். எனக்கு மேரேஜ் ஆனது வந்து செவல்குளம். செவல்குளம் தங்கையா கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ஊரு. நான் இருக்கிறது வந்து சங்கரன் கோயில்ல இருக்கு.
இப்ப நீங்க எத்தனை பாடலுக்கு இப்ப வரைக்கும் பாடியிருக்கீங்க?
நிறைய நிறைய பாடியிருக்கீங்க.
ம்.
சொந்தமா நானே எழுதி பாடுறதுதான்.
ஓகே.
ஒரு சில பாடல்கள் தான் பறவை முனியம்மா,
ஆ.
கிடாக்குழி மாரியம்மா அம்மா அவர்கள், ஒன்று ரெண்டு சின்ன பொண்ணக்கா பாடின பாடல்கள், இப்படி பாடல்கள் எல்லாம் கொஞ்சம் விரும்பி கேட்டு கேட்டு பாடுவேன்.
ம். ம். ஓ. இன்னொன்னு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப தமிழ்நாடே பரபரப்பா ஒரு பாடல் போய்கிட்டு இருக்கு. அந்த பாடல் வந்து நீங்க தான் எழுதி நீங்க தான் பாட்டு பாடியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாய்யா, சிலுக்க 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 சிலுக்க.
சிலுக்க சிலுக்க. அந்த பாடல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா. எப்ப எழுதுனீங்க, எப்படி எழுதுனீங்க?
அது இந்த பாடல்கள் மாதிரி தான் அதுவும். சரி, கொஞ்சம் ஒரு உற்சாகமா அருள் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு பாடல் எழுதணும், பாடணும், மக்கள்கிட்ட ரொம்ப ரீச் ஆகணுங்கிற ஒரு இதுல அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் இருக்கன்குடி மாரியம்மன்.
ம். ம். ம்.
அந்த அம்மனை பத்தி தான் அந்த பாடல் எழுதியிருந்தேன்.
ம்.
அது இன்னைக்கு உலகமெல்லாம் பக்தி தெம்மாங்குல அந்த பாடல் தான் முதல்ல பாடணும்.
ம்.
நிறைய தெம்மாங்கு கலைஞர்களும் அந்த பாடல் நிறைய பாடுறாங்க.
பாடுறாங்க. இப்ப எங்களுக்கும் அந்த பாட்டு ஒரு 2 லைன் பாடிடணும்.
ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அழகு நல்ல மலையாளம் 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 மலையாளம். அந்த தாய் பிறந்த இடம், தாய் பிறந்த இடம், தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். அம்மா உத்தமி இருந்த இடம், உத்தமி இருந்த இடம், வசந்த நல்ல மலையாளம் மலையாளம். அம்மா சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே, அவ பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியா மாரியம்மா, பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியா மாரியம்மா, எங்கே இருக்க இப்போ இங்க நீயும் வந்திடம்மா. சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்கே சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிங்கரதம் ஏறி வராளே.
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா. இப்ப இந்த மாதிரி பாடல் வந்து நீங்களா ரொம்ப எழுதி வச்சு பாடுறீங்களா, இல்லாட்டி அடுத்த சினிமா பாடல்லாம் பாடிட்டு இருக்கீங்களாக்கா ஃபங்க்ஷன்ல?
நிறைய பாடுறேன். சினிமாவில் வந்து பாடலையா, ஆனா ஒரு படம் யோகிய மாறா செம்ப தூக்கி வையின்னு ஒரு படம் எடுத்தாங்க.
ம். ம். ம்.
அதுல ஒரு தெம்மாங்கு பாட்டு மாதிரி ஒண்ணு இருக்குமா, பாடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி.
சரின்னு அது படமே வெளியே ஆகலை இன்னமும்.
பாடல.
ஆமா,
இவ்வளோ அழகா பாடுறீங்க, இது வரைக்கும் எந்த சினிமா வாய்ப்பும் உங்களுக்கு தேடி வரலையா?
ஒரு 10-17 வருஷம் முன்னாடி வந்தது.
ஆ.
ஆனா வீட்டுல கொஞ்சம் ஒத்துக்கிடலை, பிள்ளைங்களுக்கும் அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, சரின்னு விட்டாச்சு.
அதனால நீங்க போகல. ம். ம். விட்டாச்சு.
ஒன்லி பக்தி மட்டும்தான்.
இப்ப நீங்க வேற சினிமா பாடல் எதுவும் இந்த மாதிரி பாடுறீங்களாமா, இல்லாட்டி வெறும்
சினிமா பாடல் மெட்டுகள்ல பக்தியில பாடுறேன்.
சினிமா மட்டும் எடுத்து நீங்க?
ஒரு சிலர் கேட்டானா பாடுவேன்.
ஓ, இப்ப நீங்க வந்து எந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் போய் பாடிட்டு வரீங்கம்மா?
பக்தி பக்தி தான் மெயினா. பக்தி, கும்பாபிஷேகம், பொங்கல் திருவிழா, முளைப்பாரி, இந்த மாதிரி இதுல மொத நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சியா தான் இருக்கும்.
ம். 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 இப்ப இருக்கங்குடின்னு பேரை எடுத்துக்கிட்டாலே இருக்கங்குடி மாரியம்மனுக்கு அப்புறம் priya sakthi பேர் தான் அதிகமா சொல்றாங்க.
நிறைய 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 ஐயா மணி அடிக்கு பாருங்க நிறைய.
அதுக்கு என்னம்மா காரணம்? உங்களுக்கு இருக்கங்குடிக்கு என்னம்மா தொடர்பு? இருக்கங்குடிக்கு உங்களுக்கு என்னம்மா தொடர்பு?
ஒரு 15 வயசுல அந்த அம்மாவோட அனுகிரகம் எனக்கு கிடைச்சது.
ஓகே.
10th படிச்சு வீட்டில் இருக்கையில அம்மா வீட்டில் ஒரு 4 குழந்தைகளுக்கு ஒன்று போல அம்மா போட்டு படுத்திருந்தாங்க.
ம். ம்.
அப்பந்தான் அந்த கடவுள் இப்படிதான் கும்பிடணும்னு ஒரு இது எனக்கு அப்பந்தான் எனக்கு அவ காட்சி கொடுத்ததே அன்னைக்கு தான்.
ம். ம்.
அந்த ஒரு அனுகிரகத்தினாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இதுல இருக்கேன் நான்.
ஓ, அதனால நீங்க வருஷம் வருஷம்.
வருஷ வருஷம்னு சொல்ல முடியாது, மாதம் கடைசி வெள்ளி கடைசி வெள்ளி இருக்கக்குள்ளதான் சாயந்தரம் பாடுவேன்.
ம். ம்.
அது போக இது ஆடி கடைசி வெள்ளியும் தை கடைசி வெள்ளியும் என்னோட ப்ரோக்ராம் கட்டாயம் ஸ்டேஜில் உண்டு இருக்கன்குடியில.
ம். உண்டு. சரிம்மா, நீங்க பாடின பாட்டுலயே உங்களுக்கு அதிகமா பிடிச்ச பாட்டு என்ன பாட்டுமா நீங்க பாடினதுல?
எல்லா சாமி மேல பாடுற பாட்டும் நான் எழுதுற பாட்டு ஃபுல்லா எனக்கு பிடிக்கும். ஏன்னா அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நான் அதை எழுத முடியாதுல்ல, பாட முடியாது.
ஓ, ஓகே.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இப்போ பாடல் வந்து நீங்களே ஒரு சிலது நீங்களே எழுதி நீங்களே மெட்டு போட்டுருவீங்க, மெட்டு போட்டு நீங்களே பாடுவீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரி, உங்க கூட இப்போ பாட வர்ற துணை பாடகர்கள், இந்த இசைக்கலைஞர்கள்லாம் எங்க இருந்துமா? அவங்க நீங்களே கூட்டு போயிருவீங்களா, அவங்க வெளியூர்ல இருந்து வருவாங்க?
இல்ல அவங்க sankarankovil வந்துருவாங்க, அதுல இருந்து நான் கூட்டு போயிருவேன்.
ம். ம்.
மெயின் இடம் ஏதோ அந்த பஸ் வசதி எங்கெங்க இருக்கோ அந்த இடத்துக்கு வர சொல்லிடுவேன்.
ம்.
அதுல இருந்து நான் கிராமங்களுக்கு கூட்டு போயிருவேன்.
இப்போ நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா பாடிருக்கீங்களா, இல்லை தென் மாவட்டம் மாத்திரம்தான் இந்த உங்களுடைய கலை பயன் போயிருக்காமா?
எல்லாம் சென்னை, தமிழ்நாடுன்னா நம்ம சென்னை வரைக்கும் வந்திருக்கேன்.
சென்னை வரைக்கும் எல்லா இடத்துலையுமே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
சென்னை, தேனி மாவட்டம், கோயம்புத்தூர், நிறைய எல்லாம் பெங்களூர்லாம் போயிருக்கேன்.
ம். நீங்க போன இடத்துல, ஓ, நீங்க போன இடத்துல மறக்க முடியாத சம்பவங்கள் எதுவும் இருக்கா? நீங்க பாட போய் அங்க உங்களுக்கு கிடைத்த ஒரு பரிசுகள், பாராட்டுகள்.
அதெல்லாம் நிறைய நிறைய அவார்டுகள், பரிசுகள் நிறைய கொடுத்துருக்காங்க.
ம். ஓ,
அது எண்ணிக்கையே இல்லை அந்த மாதிரி.
நல்லா பண்ணியிருக்காங்க. அம்மா, உங்க இசை பயணத்துல எத்தனை பேர் உங்க கூட ஒர்க் பண்றாங்க? உங்களை தவிர எத்தனை பேர் உங்க கூட வருவாங்க?
மெயினா வந்து 6 பேர்.
ம்.
மெயினாக வந்து 6 பேர்.
ம்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆளுக வேணும்னா அந்த ஆடல் கலைஞர்கள், அதாவது விநாயகர், முருகன்,
ம்.
சிம்ம வாகனத்தில் அம்பாள் வர்றது, காளி, கருப்புசாமி, இந்த மாதிரி சில வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த கலைஞர்களை தேவைப்பட்டா ஊர் மக்கள் கேட்டால் அவங்களையும் சேர்த்து கூட்டு போயிடுவேன்.
ம்.
இப்போ அதை விட தெம்மாங்கு பாடல்களுக்குன்னு சில லேடிஸ்கள் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருநெல்வேலி எந்தெந்த இடத்துக்கு செட் ஆகுதோ அந்தந்த இடத்துக்கு அந்த கலைஞர்களை கூட்டு போயிடுவேன்.
இப்போ ஒரு ப்ரோக்ராம் ஆ ஆ. இப்போ நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுனா எந்த மாதிரி அமௌண்ட்டுமா நீங்கள் வாங்குறீங்க?
அதாவது சிம்பிளா போனான்னா ஒரு 30 ரூபா அந்த மாதிரி இருக்கு.
ம். சிம்பிள்னா என்ன மாதிரிம்மா?
சிம்பிள்னா ஒரு ஒரு ஏரியா ஊர் பொறுத்து, இந்த கார் வாடகையோட ஒரு நெல்லை மாவட்டத்துக்குள்ளேயோ அல்லது தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளேயோ அப்படி இருந்தானா ஒரு 30 ரூபானா அந்த பக்தி தெம்மாங்கு ரெண்டும் கலந்து பண்ணுவேன்.
ம். ம்.
கலந்து பண்றதுல அந்த விநாயகர், காளி ஆட்டம், கருப்புசாமி ஆட்டம் இதெல்லாம் பண்றது.
ம். ம்.
அந்த இது கொஞ்சம் தெம்மாங்கு கொஞ்சம் சிம்பிளா ஒரு 2 லேடிஸ் மட்டும் போதுமானா ஒரு 40 ரூபா
ம். ம்.
அந்த பேமெண்ட் வாங்குறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா 1 வரைக்கும் 1.5 வரைக்கும் பண்ணுங்கம்மா அப்படின்னா அதுக்கு தக்கன கொஞ்சம் வெரைட்டிஸ்களும் எப்படின்னா இந்த அழகர் ஆட்டம், கரகாட்டம், காவடி ஆட்டம், மானாட்டம், மயிலாட்டம், இப்படி நிறைய வெரைட்டிஸ் தெம்மாங்குல என்னென்ன இருக்கோ.
வெரைட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் கூடும்.
ஆமா ஆமா, அதுக்கு தக்கன எத்தனை பேர் வராங்களோ அவங்களுக்கு என்னென்ன பேமெண்ட்டோ அந்த பேமெண்டெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நான் சொல்றேன்.
ஓகே மேம். ஓகே மேம், இப்போ உங்களை மாதிரி இப்போ பாடகர்கள் வந்து பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ நீ உங்களோட இப்போ வர இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவு தெம்மாங்கு பாடலோ கிராமிய பாடலோ அம்மன் பாடலோ பாடுறதுக்கெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்காங்க. அதை பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க? என்ன காரணம்னால?
அதை பத்தி இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த இதுல இன்ட்ரெஸ்ட் எடுத்து வராங்க.
ம்.
இப்போ இதுல தென்காசி மாவட்டத்துல மாதவி எடுத்துக்கோங்க, வில்லுல வரா.
ம்.
இன்னொன்னு சத்தியான ஒரு பொண்ணு வராங்க.
ம். ம்.
ரெண்டாவது இதை என்ன கத்துக்கிறதுக்கு பிள்ளைய வந்துகிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன இந்த ராஜபாளையத்துல சிவரஞ்சனின்னு ஒரு பொண்ணு என் பாட்டெல்லாம் எடுத்து பாடுறா.
ம். ஆ. ஓ.
ஆமா, நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க
ஒரு சிலர் என்கிட்டயே கேட்காங்க, அம்மா எங்களுக்கு சொல்லித்தர முடியுமான்னு கேட்காங்க.
ம்.
அம்மா யூடியூப்ல இந்த மாதிரி இப்படி எல்லாம் வருது, என் பாட்டெல்லாம் வருது, முடிஞ்ச அளவுல அதை பாருங்க, தெரியாது கேளுங்க, நான் சொல்லித்தரேன்.
இப்போ உங்கள்கிட்ட யாராவது ட்ரைனிங் எடுக்கிறாங்களாம்மா? உங்களை இங்கே யாரும் கற்றுக் கொடுக்குறீங்களா? உங்க இது அப்படி ஆ பதில் சொல்லிக்கிறீங்க.
கற்றுக் கொடுக்க ஃபோன்லயே தான் கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லிக்கிடுவேன், பாடிக்கிடுவேன், பாடி காட்டுவேன்.
ம். ம்.
இது எப்படிம்மா இந்த வரி எனக்கு புரியலம்மா அப்படிம்பாங்க.
ம்.
இந்த வரி இந்த மாதிரி வரும்லாம் சொல்லி தந்துருவேன்.
ஓகே ஓகேம்மா.
சில பேர் கும்மி பாட்டில் கேட்டிருக்காங்க, சிலுக்க சிலுக்க பாட்டிலேயே கேட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
அதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
சரிம்மா. இப்போ வேற சிலுக்க சிலுக்க வராங்க தவிர நீங்க உங்களுக்கு இன்னொரு ஃபேவரட் பாட்டு என்ன மாதிரி பாட்டு?
இந்த ஐயனார் மேலே எடுத்திருக்கேன்.
சரி, ஐயனாரை பத்தி ஒரு பாட்டு பாடுங்கம்மா.
ஐயா வேட்டி நல்ல வரிஞ்சி கட்டி, ஐயனார் வள்ள வெட்ட மேல கட்டி, அந்த வெள்ள நல்ல குதிரையிலே, அந்த வெள்ள நல்ல குதிரையிலே திருமேனி ஐயனாரு வேட்டையாடி வாராரு. ஐயா நட்ட நடு சாமத்திலே இந்த நள்ளிரவு நேரத்திலே அந்த சாட்டையத்தான் சுழட்டிக்கிட்டு ஐயனாரு சதுராடி வாராரு அப்படின்னு ஒரு தெம்மாங்குத்துல பாடியிருக்கேன்.
ஓ! இப்ப நீங்க அம்மன் பாட்டும் பாடுவீங்க, கருப்பசாமி பாட்டு, ஐயனார் பாட்டு எல்லா பாடலுமே உங்களுக்கு வந்துருது.
ஆமா, எல்லாம் பாடுவேன்.
எப்படிம்மா சின்ன பிள்ளையிலேருந்தே உங்களுக்கு அந்த ஆர்வம் உண்டாயிருச்சாம்மா?
ஆமா ஆமா, அம்மா அப்பா நல்லா பாடுவாங்க.
ஓ! உங்க தாய் தகப்பனும்.
அம்மா அப்பா பாடுவாங்க. அம்மா அப்பா பாடினாலும் அவங்க வந்து இந்த அளவுல வரல.
ம்.
அவங்க வந்து பெரும்பாலும் இந்த கல்யாண வீடு, கல்யாண பாடல்கள் தான் அவங்க பாடியிருக்காங்க.
ம். ம். அதையும் பாடுவாங்க. ஆ, ஆ.
எங்கேயாவது கல்யாணம், ஊர்ல கல்யாணம்னா இன்னார் வீட்டுல அவங்கள வர சொல்லுங்கன்றுவாங்க.
ம், ம், ம்.
அப்பா வர சொல்லிடுவாங்க. மீனா அப்பா தான் போவாங்க.
ஆ.
அதனால அவங்கள இருந்து தான் நான் கத்துக்கிட்டேன். மொத மொத பாட ஆரம்பிச்சது என் அம்மா தான்.
அம்மா தான்.
அம்மா.
அவங்க தான் உங்க ரோல் மாடல்.
ஆமா, மொத மொத எழுதின பாட்டையும் எனக்கு ஸ்கூல்ல சொல்லி 5 படிக்கல ஸ்கூல்ல பாடின பாட்டு சரஸ்வதி பூஜைக்கு ஒரு பாட்டு அம்மா காலத்துல படிப்புல வந்த பாட்டான்.
ஆ. ம், ம்.
தஞ்சமென்று கெஞ்சுகின்றோம் சரஸ்வதி தாயே, சரஸ்வதி தாயே, நல்ல வரம் அருள்வாயே, வேதமறையோர்கள் போற்றும் வேதமங்கையே, வேதமங்கையே, நித்திய விமல நங்கையே, அண்டமெல்லாம் புகழும் ஜெயமங்களவாணி, மங்களவாணி, தூய எங்கள் கல்யாணி, நாவில் வந்து உதவி செய்வாள் லோகநாயகி, லோகநாயகி, வித்ய பத்மநாயகி, வித்தை பல கற்றறிந்த உத்தமி தாயே, உத்தமி தாயே, நாங்கள் கற்றிடும் சேயே, தஞ்சமென்று கெஞ்சுகின்றோம் சரஸ்வதி தாயே, சரஸ்வதி தாயே, நல்ல வரமருள்வாயே, நல்ல வரமருள்வாயே. இது அம்மா படிச்ச காலத்துல வந்த பாடல்.
சூப்பர்மா, சூப்பர்மா. அப்பா படிச்சது. ம், ம். இப்ப நீங்க இந்த அளவுக்கு ஒரு பெண்ணா வந்து எல்லா ஊர்லயும் டிராவல் பண்றீங்க, செய்றீங்க. உங்களுக்கு வேற ஏதாவது தொந்தரவுகள் வருதா? இல்லாட்டி நீங்க ஆ.
எந்த தொந்தரவும் இல்லை. நல்ல மக்கள் கடைசி வரைக்கும் இருந்து என்னைய வழி அனுப்பிட்டு தான் அவங்களே வீட்டுக்கே போவாங்க. அந்த மாதிரி.
எல்லா இடத்துலயும் ஆதரவு குடுக்குறாங்க உங்களுக்கு.
ஆமா ஆமா,
இந்த இது கும்மி பாடலுக்கு ஆதரவு குடுக்குறாங்க எல்லா இடத்துலயும்.
நிறைய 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 நிறைய.
ஓ!
ஆனா சில ஊர்களுக்கு டேட்டு தான் கிடைக்க மாட்டேங்குது.
ஓ!
வருஷம் குறைஞ்சது வருஷம் 260 ப்ரோக்ராம் வரைக்கும் பண்றேன்.
பண்றீங்க.
ஆமா, இதுல ஒரு சில ஊர்களில் அம்மா எங்களுக்காக சும்மா பண்ணி கொடுங்கம்மா அப்படின்லாம் பாடி கொடுங்கம்மான்பாங்க.
ம். ம்.
சரி, நான் அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இலவசமா பார்த்து கொடுத்துருக்கேன். இந்த துறையை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கா எப்படிமா?
நிறைய நிறையா சாப்பாடு கூட எனக்கு தேவையில்லை, எனக்கு பாடிட்டே இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம். அது அம்மன் பாடல் பாடிட்டு. சரி சரி சரி. அம்மா, இப்போ ஒரு ப்ரோக்ராம் பண்ணீங்கன்னா எவ்வளோ நேரமா பண்ணுவீங்க நீங்க எடுத்தீங்கன்னா?
3 hour.
3 hour.
ஆமாம், கூட கொஞ்ச நேரம் பண்ணி கொடுங்கம்மான்னா கூட ஹாஃப் அவர் பண்ணி தருவேன்.
இப்போ தமிழ்நாட்டில் உங்களை எங்கே கூப்பிட்டாலும் நீங்கள் அங்கே போய் ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குற ரெடியாக இருக்கீங்க.
வந்துடும் வந்துடும் வந்துடும்.
ஓகேம்மா. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் வந்து என்ன பாட்டு போடுவீங்க? இப்போ நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய சாங்ஸ் வந்து?
ஃபஸ்ட்டு விநாயகர் துதி, அதுக்கப்புறம் அம்மன் துதி பாடிட்டு அதுக்கப்புறம் பாடலே ஆரம்பிப்பேன்.
சரிம்மா. ஓகே. கடைசியாக முடிக்கிறது எதுமா முடிப்பீங்க?
கருப்பசாமி.
கருப்பசாமி.
ஆமாம், அது முடிக்காம நாங்கள் பாட்டை முடிக்க மாட்டோம்.
ம். இப்போ எங்களுக்காக விநாயகர் துதியும் கருப்பசாமி பாடலும் கொஞ்சம் லைட்டாக பாடிடலாமா?
ஓம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது வாடகத்தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையாமலை திட்ட பாதசர சிலம்பின் ஒளியும் முத்து மூக்குத்தியும் மோகன பதக்கமும் முழுதும் வைடூரியமும் புஷ்பராகத்தினால் முடித்திட்ட தாலி அழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொன் கங்கணமும் ஜெகமெல்லாம் விளைபெற்று முகமெல்லாம் பொலிவுற்ற சிறுகாது கொப்பின் அழகும் அத்தி வரதந்தங்கை சக்தி சிவரூபத்தை அடியினாற் சொல்லத்திரமோ இந்த அழகான சங்கரன் கோவிலிலே புகழாக வீற்றிருக்கும் ஸ்ரீ கோமதி அம்பிகையே போற்றி, ஸ்ரீ கோமதி அம்பிகையே போற்றி.
சந்தோஷமா. கருப்பசாமி பாடல் ஒரு தடவை பாடிங்க.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு நார பறக்காத நார பறக்காத 48 மடையாண்ட ராமநாடு. ஐயா நீ எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில நீ இருந்தாலும் இந்த மக்கள் எல்லாம் sankarankovil திருமேனி ஐயனார் கோயில் வாசலில காத்திருக்கு. நீ வரணும் கருப்பையா, நீ வந்து இந்த மக்களுக்கு நல்வாக்கு அருள்வாக்கு சொல்வாக்கு செல்வாக்கு தரணும் கருப்பையா, தர வேணும் கருப்பையா.
எப்பா மலையாள தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு நீ விளையாட வந்தவனே கருப்பா வந்தவனே கருப்பா வந்தவனே, வெள்ள நல்ல குதிரையில கருப்பா குதிரையில கருப்பா குதிரையில வேட்டையாடி வாரானையா கருப்பேன் வாரானையா கருப்பா வாரானையா, கச்ச நல்ல இருக்க கட்டி கருப்பா இருக்க கட்டி இருக்க கட்டி அந்த கருங்கச்ச சுங்காலிட்டு கருப்பா சுங்காலிட்டு கருப்பா சுங்காலிட்டு.
அந்த சூப்பர்க்கா, சூப்பர்க்கா. இப்ப என்னன்னா, நாங்களும் ஏகப்பட்ட கும்மி பாடல்கள், இந்த கிராமிய பாடல்லாம் பார்த்துருக்கோம். அங்க பாடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்னதான் பாட்டு பாடினாலும் அந்த இடத்துல சாமி ஆடுறதோ எதுவுமே இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். priya sakthi அந்த இடத்துல போய் மைக்கை மாத்திரம் எடுத்து வாயில வச்ச உடனே எங்க இருந்தா சாமி வருதுன்னு தெரியாது. நீங்க கருப்பசாமி போட்டு பாட்டாலும் அந்த இடமே ரணகலம் ஆயிரும். அம்மன் பாட்டு போட்டாலுமே சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் சாமி ஆடுறாங்க. அதுக்கு என்னக்கா காரணம்? உங்க பாடலுக்கு மாத்திரம் அந்த கடவுள் அப்படி இறங்கி வருது, என்ன காரணம்?
அது அந்த அம்மா மேல வச்சிருக்கிற நான் கொண்ட பக்தி தான்.
ம்.
அந்த அருளோட அவளை உள்ள உருகி பாடுறதுனால அந்த அருள்னாலதான் அந்த அந்த அருள் வருது.
வருது. அது உங்களுக்கு சந்தோஷமா இருக்காக்கா?
ஆமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி சரி. அப்ப இப்ப இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம சினிமால பாத்தீங்கன்னா புரட்சி கலைஞர் captain vijayakanth இருந்தாங்க. உங்களை மாதிரி கலைஞர்களுக்கு வந்து அவர் ரொம்ப பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. பல பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், நடிகர் எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க.
கட்டாயம்.
சமீபத்துல அவர் மறைஞ்சிட்டாங்க. அவரை பத்தி என்னக்கா நினைக்கிறீங்க நீங்க ஒரு கலைஞரா?
அவர் பெரிய கலைஞர்.
ம்.
ஐயா அண்ணனை பத்தி சொல்லணும்னா வார்த்தைகளே இல்லை.
ம்.
ரொம்ப பிடிக்கும் vijayakanth அண்ணாவை.
ம். ம். ம்.
அவரு கலைஞர்களை எப்படின்னா அது இன்னொரு எம்ஜிஆர் தான் சொல்லலாம்.
ம்.
அள்ளி கொடுக்கும் வள்ளல் அவர் தான்.
ம். ம். இப்ப அவர் இறந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா கருடன் வந்து மேல சுத்துச்சுன்னாங்க. அது என்னக்கா காரணம் கருடன்?
கட்டாயம் கட்டாயம்.
உங்களை மாதிரி ஆள்கிட்ட கேட்டா தெரியும்.
அது வந்து எப்படின்னா அதான் கொடை வள்ளல்னு சொல்லிட்டோம் இல்லையா, அந்த மனசுல எந்த இது வஞ்சகம் எதுவுமே இல்லாம மக்களுக்காகவே அவர் சேவை செஞ்சவர்.
ம். ம். ம்.
அந்த செஞ்ச புண்ணியம்தான் கடவுளோட ஆசீர்வாதம் அனுகிரகம் அவருக்கு கிடைச்சிருக்கு.
அதனால கிடைச்சு. ஏன் நீங்க வேற கிராமிய பாடல்கள், கும்மி பாடல் இந்த மாதிரி பாட்டு பாடிருக்கீங்களாக்கா?
கிராமிய பாடல், அதாவது அந்த அம்மா கிடாக்குழி மாரியம்மா பாடின பாடல், ஏலரிசி ஓவியமே ராசா எனக்கு வாய்த்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி இல்லை நானும் முத்திரைய பதித்தேனையா, வண்டி அலங்காரம் அம்மா வலது மாடு சிங்காரமா, சிங்காரத்தை நம்பியுள்ள நானும் வெம்பரப்பானேனையா. அந்த பாட்டு அது பிடிச்ச பாட்டு எனக்கு.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
அது ஒரு பாட்டு பாடிடுவேன். ரொம்ப அவ்வளவா பாட மாட்டேன் தெம்மாங்கு, இப்படி ஒன்று ரெண்டு பாடல் பாடிக்கிடுவேன்.
ம். கும்மி பாடலும் நல்லா பாடுவீங்க.
கும்மி பாட்டு பறவை முனியம்மா அவர்கள் பாடிய பாடல் பாடுவேன்.
ம். ம்.
அப்புறம் சொந்தமா எழுதின பாடல் நானும் இன்னொரு அம்மா சீதாமணி அவர்கள், அண்ணி அவர்கள், அவங்கெல்லாம் சேர்ந்து எழுதின பாடல்.
ம். ஆ.
தன்ன நன்னே நான நன்னே தானே நன்ன நானே தனத்தானே நன்ன நானே தனத்தானே நானே நன்னே தானே நன்னே நானே. குற்றாலத்து குளிந்த நீரில் குளிக்கிறாளம் மாறி அவ இருக்கங்குடிக்காரி அத்தா கங்கா தீர்த்தம் வேணும் முன்னு கலங்குறாள காளி. பச்சை மஞ்ச போதும் முன்னு குளிக்கிறாள மாறி அவ சாந்த ரூபக்காரி அத்தா கொச்சி மஞ்ச வேணும் முன்னு சினுங்குறாள காளி. இந்த மாதிரி காளி மாரிய பத்தி இந்த பாட்டு கிராமத்துல நல்லா ரீச் ஆகும்.
எல்லா பாட்டும் பாடுவீங்க. ஓ, இது வந்து மக்கள் வந்து நல்லா ரசிப்பாங்களாங்க?
நல்லா கும்மி அடிக்க வந்துருவாங்க.
இப்போ வந்து ஆடல் பாடலும் பாட்டு கச்சேரி போட்டாதான் மக்கள் கூட்டம் கூடுறாங்க. இந்த மாதிரி கும்மி பாடல்களுக்கெல்லாம் மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்காங்கம்மா?
அது நிறைய. ஆமா, ஒரு ஊர்ல சாத்தான்குளம் பக்கத்துல வில்லு கோயிலுக்குள்ள நடக்கு, என்னோட ப்ரோக்ராமும் வாசல்ல நடக்கு, கரகாட்டமும் நடக்கு, இன்னும் ஒரு நிகழ்ச்சி ஆடலும் பாடலும் நடக்கு.
ம். ம். ம்.
ஆனா மக்கள் கூட்டம் எனக்கு தான் ஜாஸ்தியா இருந்தது. அது ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்துச்சு.
ஓ.
அது 3 வருஷம் தொடர்ந்து அந்த ஊருக்கு போனேன்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு டேட்டு கிடைக்கல, முன்னக்கூடி அவங்க கொடுக்கல, நான் வேற ஊர் வாங்கிட்டேன்.
ம். ம். வாங்கிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது ஒரு சந்தோஷம் உங்களுக்கு.
நிறைய இப்போ அந்த தேவர்குளம்லாம், பன்னிக்கோணத்தில் தேவர்குளம்லாம் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட 42 ப்ரோக்ராம் 43 ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
பண்ணி கொடுத்துருக்கீங்க.
வருஷம் 4 ப்ரோக்ராம் 5 ப்ரோக்ராம் கொடுத்துருவாங்க.
பண்ணிடுவீங்க. இப்போ தென் ம்.
இந்த அம்மா தான் வேணும்ன்றவாங்க.
ம்.
இந்த இப்போ கூட ஆடி மாதம் 3வது வியாழனா ஏதோ கொடுத்துருக்காங்க சிவன் கோயில்.
ம். ம். இப்போ உங்களுக்கு இந்த வாய்ஸ் இவ்வளோ அழகா வர்றதுக்கு காரணம் வந்து இயற்கையா அமைஞ்சதா, இல்லாட்டி இதுக்கு நீங்க ஏதாவது பண்ணீங்களாமா?
இயற்கை தான், இயற்கை தான், இயற்கை தான்.
ஆ.
நேற்றும் பாருங்க ப்ரோக்ராம் பண்ணிட்டு 3:30 மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தேன்.
ஓ.
முரம்பு பக்கத்துல ரெங்கப்ப நாயக்கம்பட்டி அந்த ஊர்ல பண்ணி கொடுத்துட்டு தான் வந்தேன்.
ம். ம்.
இருந்தாலும் நீங்க வர்றதா சொன்னீங்க, அதனாலதான் சரி கொஞ்சம்
சரிம்மா. சரிம்மா, உங்களுக்காக எங்களுக்காக உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
எனக்கு இவ்வளவு தூரம் என்னைய தெரிய வச்சது மக்கள் தான்.
ம்.
அந்த கலைச்சுடர்மணி அவார்டு, கலைச்சுடர்மணி அவார்டு இல்லாம 3 நாள் ஆச்சு, எனக்கு தெரியவே இல்லை. பேப்பர்ல வந்திருந்தது, யூடியூப்ல போட்டு விட்டுருந்தாங்க, அக்கா இந்த மாதிரி இப்படி வந்திருக்கு உங்களுக்கு தெரியாத, எனக்கே தெரியாதுன்னு. அதுக்கப்புறம் தான் குற்றாலம் சாரல் விழால வச்சுதான் எனக்கு இந்த கலைச்சுடர்மணி அவார்டு கொடுத்தாங்க.
சரி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, இவ்வளோ அழகா பாடுறீங்க. உங்க பாட்டை கேட்குற எங்களுக்கே ஃபுல் பாட்டை கேட்கணும் ரொம்ப ஆசையா இருக்கு. இதே மாதிரி நம்ம பார்க்குற வியூவர்ஸும் உங்க பாடலை நேர்ல பார்க்கணும்னு ரொம்ப பேர் ஆசைப்படுவாங்க. இப்போ உங்களுடைய பாடலை பார்க்கணும் அப்படின்னா இப்போ லேட்டஸ்டா ப்ரோக்ராம் எங்கேயா நடக்குதா? எங்க வந்தா உங்க பாட்டை பார்க்கலாம்க்கா?
டெய்லி நடக்குது ப்ரோக்ராமு. ஆனா முக்கியமான நிகழ்ச்சி ஆடி கடைசி வெள்ளி அன்று இருக்கன்குடியில ஒரு 10 o'clock அங்கே எனக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
நைட்டா?
ஆமாம், நைட்டு அங்கே வந்து பார்க்கலாம்.
அங்க வந்து பார்க்கலாம்.
இல்லை, நிறைய ஊர்ல இருந்து மக்கள் வருவாங்க.
ம்.
அந்த மக்களுக்காகவே அங்கே நான் வருஷத்துல 2 ப்ரோக்ராமும் பெரிய ப்ரோக்ராம் கோயில்ல இருந்து கொடுக்காங்க, அதை பண்ணுவேன்.
ம்.
மற்றபடி மாசம் மாசம் கடைசி வெள்ளி அந்த இருக்கன்குடியில தான் இருப்பேன்.
இருக்கீங்க.
சாயந்தரம் 7, 8 மணிக்கெல்லாம் அங்கே பாடுவேன்.
அந்நேரமும் உங்க கூட கூட்டங்கள் அதிகமா இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க உங்களை பாக்குறதுக்குன்னு.
அப்பவும் இருக்கும், அதுக்குன்னே வருவாங்க கூட்டம். ஒரு 2-3 மாசமா போக முடியல.
ம்.
இந்த வெளி ஊர்களில் டெய்லி ப்ரோக்ராம் நடத்துறதுனால போக முடியாது.
ப்ரோக்ராம். ம்.
தை மாசத்துல இருந்து ஆடி வரைக்கும் எனக்கு ப்ரோக்ராம் லீவே இருக்காது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் ஒரு மாசம் 2 மாசம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி 1-2 கேன்சல் ஆனா தான் நான் போய் பண்றது. அந்த இருக்கங்குடி போறது. அம்மா இருக்கங்குடி போகணும் கடைசி வெள்ளிக்கு அப்படின்னு சொன்னானா மக்கள்கிட்ட, அம்மா நீங்களும் அங்கேயும் அந்த மாரியம்மனைத்தானே வந்து பாட போறீங்கம்மா, வாங்கம்மா எங்க ஊருக்கு வாங்கம்மா கோயில் கூடம்மான்னு மக்கள் அன்பு கட்டளையாக தான் நான் போறது.
போறது சந்தோஷமா. நேயர்களே, நம்மளுடைய priya sakthi அம்மா அவருடைய பாடலை கேட்க நாமும் ஆவலோட இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கும் அவங்களுடைய பாடலை கேட்கணும்னு ஆசையா இருந்தா வருகிற கடைசி வெள்ளி இருக்கங்குடிக்கு எல்லாரும் வாங்க, அக்காவுடைய பாட்டை கேட்டு நம்ம ரசிப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.